அந்த தாவீதினுடைய அபிஷேகம் என் மேல வரட்டும் ஆண்டவரே, என் மேல வரட்டும் ஆண்டவரே, என் சன்னதி மேல வரட்டும் ஆண்டவரே, என் பிள்ளை மேல வரட்டும் ஆண்டவரே. என் பிள்ளை சோர்ந்து போய் படுத்து கிடக்குது. என் பிள்ளை இதே போல அவனே அவனை தட்டி எழுப்பணும், அவனே அவனை தைரியப்படுத்தணும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக பரிசுத்த ஆவியான அந்த சத்தத்தை கேட்கிற சிலருக்காக அங்கலாய்ப்போட கர்த்தர் வந்திருக்கிறார். தாவீதை போல நீ நெருக்கமான சூழ்நிலையில இருக்கிற, உன்னை சுத்தி இருக்கிற நிறைய பேரு கல்லை தூக்கி உன்னை எறிகிறதற்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. நீ முடிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலையில இருக்கிற, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு கேள்விக்குறியான வாழ்க்கை உனக்கு முன்பாக இருக்கிறது. ஆண்டவரே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? உங்களை சுற்றி உங்களை தைரியப்படுத்தினவங்க, உங்களை தட்டி கொடுத்தவங்க அத்தனை பேருமே இப்போ உங்களுக்கு விரோதமா எழும்பி நின்று அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இதுவரைக்கும் நீங்க யாருமே எதிர்கொள்ளவே இல்லை. ஆனா கர்த்தர் மட்டும் அந்த சூழ்நிலையில உங்க பக்கத்துல இருந்து சொல்லுகிறார், தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டது போல தாங்கிட்ட பேசி தன்னை உற்சாகப்படுத்தினது மாதிரி இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலத்தை கர்த்தர் தருகிறார். இல்ல, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆக்கப்பூர்வமான சக்தியை கர்த்தர் தட்டி எழுப்புகிறார். அந்த வார்த்தையை தட்டி எழுப்புகிறார். உங்களை பார்த்து நீங்க சொல்ல போறீங்க, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் கலங்குகிறாய்? உன்னை சிங்கத்தினுடைய கைக்கு தப்புவித்த கர்த்தர், கரடியினுடைய கைக்கு தப்புவித்த கர்த்தர், இந்த பெலிஸ்தியனுடைய கைக்கும் உன்னை தப்புவிக்கிறதற்கு. எல்லாருடைய கரங்களை உயர்த்தி.